நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. திமுக M.P.களை சம்பவம் செய்த அண்ணாமலை, உடனே உதவிக்கு வந்த அதிமுகவினுடைய ஜெயக்குமார். திமுக M.P.களை அண்ணாமலை அவர்கள் என்ன சம்பவம் செஞ்சாரு? பாஜகவுக்கு அதிமுக காரங்க உதவிக்கு வந்தாங்களா? அதிசயமா இருக்குதேப்பா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு உதவி செஞ்சிருக்கா ஜெயக்குமார் அப்படின்னு பார்க்கலாம். இல்ல திமுக M.P.க்கள் மீது அண்ணாமலை அவர்கள் வைத்திருக்கின்றார் விமர்சனம், அது சரிதானா, பொருந்துகிறதா, அதையும் பார்க்கலாம். அதனை தாண்டி திமுக காரங்க பாஜக மற்றும் அதிமுக காரங்களை பார்த்து ஒத்த கேள்வி கேட்டுக்கிறாங்க. இந்த கேள்விக்கு அதிமுக காரனா இருந்தாலும் சரி, பாஜக காரனா இருந்தாலும் சரி, பதில் சொல்லுங்கயா பார்க்கலாம் அப்படின்னு ஆவேசப்பட்டிருக்கிறாங்க. சரி, திமுக காரங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க எல்லாவற்றையும் விரிவா இந்த வீடியோல பார்த்துலாமா? அதற்கு முன்பாக இப்பதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. முதல்ல திமுக M.P.களை அண்ணாமலை அவர்கள் சம்பவம் செய்தார் என்று சொன்னோம் இல்லையா, அதை நீங்க பார்க்கணுமா இல்லையா? பார்த்துட்டு வாங்க.
சார், நேற்று நாடாளுமன்றத்தில் பதவி பிரமாணம் எடுத்த திமுக எம்பிக்கள் அனைவரும் வந்து வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
கொத்தடிமைகள், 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 கொத்தடிமைகள்.
சரிங்க, அண்ணாமலை அவர்கள் வைத்திருக்கின்ற விமர்சனமானது சரிதானா? திமுக M.P.களை பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறாங்க மக்கள் பிரதிநிதிகள். மக்கள் பிரதிநிதிகளை பார்த்து அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்தலாமா? அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கட்சி விசுவாசம் அவருக்கு கிடையாதா? அவருடைய தலைவருடைய விசுவாசம் கிடையாதா? அவங்க கொள்கை கோட்பாட்டினுடைய அடிப்படையில் அவங்களுடைய தலைவருக்கு அவர் விசுவாசமா இருக்கார். எங்க கட்சி, எங்க கொள்கை, எங்க கோட்பாடு, எங்க தலைவருக்கு நாங்க எப்படி விசுவாசத்தை காட்டணும் என்று நாங்க தான் முடிவு பண்ணுவோம். எங்களை எப்படி விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு திமுக காரங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பார்லிமெண்ட்டுக்கு போகின்ற பொழுது அவங்க கட்சி தலைவர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள். அவங்க கட்சி தலைவரால தான் இவங்களுக்கெல்லாம் அரசியல் வாழ்வு வந்ததாக அவங்க நினைக்கிறாங்க. ஸோ வாழ்வு தந்தவர்களை வாழ்த்த வேண்டுமா இல்லையா? தன்னுடைய பின்னாடி இருந்து ஏற்றி வைத்த அந்த ஏணியை நினைவு கூறணுமா இல்லையா? அதற்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கட்சி தலைவரை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க. ஆனால் அண்ணாமலைக்கு இந்த கருத்து ஏற்புடையதாம இருக்கலாம். ஆனால் அதற்காக கொத்தடிமைகள் என்று சொல்லலாமா அப்படின்னு திமுக காரங்க கேட்குறாங்க. ஆனால் அண்ணாமலை மட்டும் சொல்லலைங்க, அடுத்து நம்ம ஜெயக்குமார் அவர்கள் வந்து திமுக M.P.க்கள் பார்லிமெண்ட்ல அவங்க கட்சி தலைவர்களை புகழ்ந்தது தொடர்பாக அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுவாங்க.
மிக மிக வந்து ஒரு கேவலமாக இருக்குது. அவர் பல சீனியர்கள் இன்னைக்கு ஒரு உதயநிதி வாழ்கன்னு சொல்லி சொல்லிட்டு அதை சொல்லும்போது எப்படிப்பட்ட ஒரு கொத்தடிமைகள் நிறைந்த ஒரு கட்சியாக இன்னைக்கு வந்து மாறிவிட்டது என்று நினைக்கும் போது தான் மனசு கஷ்டமா இருக்கு. அது அன்னைக்கு இவங்க நினைச்சுதான் தலைவரே பாடியிருக்காரு, அடிமைகள் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்டும் கோழைக்கு இல்லம் எதற்கு, கொடுமையில் கண்டு கண்டு பயம் எதற்குன்ற மாதிரி அடிமைகள் உடம்பில் ரத்தம் எதுக்கு இது, புரியுதுங்களா? அந்த கொத்தடிமைகள் வந்து இந்த மாதிரி மானம் கெட்டு ரோசம் கெட்டு இது மாதிரி தமிழ்நாடு வாக்காளர்களே வந்து ஒரு முகம் சுளிக்கின்ற வகையில் ஓட்டு போட்டவங்களே முகம் சுளிக்கிறாங்க. இதுக்கு தானே உங்களை அனுப்பிச்சுன்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியாகிவிட்ட ஒரு நிலைதான் இன்றைக்கு அவருடைய அந்த பதவியேற்பு நிகழ்ச்சியின் போது அவர்கள் அந்த நடவடிக்கை வந்து இன்னைக்கு மக்கள் எள்ளி நகையாடக்கூடிய இப்படிப்பட்ட கொத்தடிமைகள் நம்ம வந்து டெல்லிக்கு அனுப்பிவிட்டோமே பார்லிமெண்ட்டுக்கு, அதை அதை தான் நினைச்சு இன்னைக்கு வந்து பெரிய அளவுக்கு வருத்தப்பட வேண்டிய விஷயம்.
ஸோ இந்த அளவுக்கு கடுமையாக விமர்சனம் வைக்கிறாங்க இல்லையா? அதுக்கு திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா, நாங்கள் யாரை வேண்டுமானாலும் எங்கள் கட்சி தலைவராக ஏற்றுக்கொள்வோம், உங்களுக்கு என்னய்யா வலிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் யாரை வேண்டுமானாலும் புகழ்வோம் ஐயா, உங்களுக்கு என்னய்யா வலிக்குது? நாங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டு நாங்கள் அவங்கள மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து மக்கள் ஓட்டு போட்டால் தலைவராக போகிறாங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், அந்த அரசியல் அத்தியாயமே அந்த தலைவருக்கு போயிட போகுது. மக்கள் தானே எஜமானர்கள் இந்த ஜனநாயகத்தில். அவங்க ஏற்றுக்கிட்டா நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணுறது? அரசியல் களத்துக்கு நேற்று வந்தவங்க, முந்தினேத்து வந்தவங்க, அனுபவம் பெற்றவங்க, அனுபவம் பெறாதவங்க, இப்படிலாம் பார்க்க முடியுமா? எவனுக்கு திறமையும் தகுதியும் ஆற்றலும் அறிவும் இருக்குதோ அரசியல் களத்தில் எதிராடிய வெற்றி கொண்டு வெற்றி பாதைக்கு கழகத்தை கொண்டு செல்வதற்கு எவனுக்கு திறன் இருக்குதோ, ஆளுமை இருக்குதோ அவனை நாங்கள் முன்னிறுத்துறோம். யோ, நாங்கள் அந்த குடும்பத்துக்கு அடிமையாக தான் இருக்கிறோம், உனக்கு என்ன வலிக்குது? மக்கள் தானே ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள் அப்படின்னு வந்து திமுக காரங்க கேட்குறாங்க. மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் தலைவர் இல்லையே, அதனால மக்கள் முன்பாக எங்க தலைவரை கொண்டு போய்க்கிறோம், உங்களுக்கு என்ன வலிக்குது? இது என்ன கொத்தொடிமை? ஏயா, இதுல பிஜேபி காரங்க கூட பேசலாம், ஆனா அதிமுக காரன் பேசலாமா? ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் டயரை பார்த்து கும்பிட்ட பசங்க நீங்க. இன்னைக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் வாழ்க, அப்புறம் நம்ம ஸ்டாலின் ஐயா வாழ்க, கலைஞர் வாழ்க, பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்க என்று சொன்னது உங்களுக்கு வந்து நோவுதோ? விமானத்தில் உங்க தலைவி போகின்ற போது அண்ணாந்து பார்த்து விமானத்தை கும்பிட்ட பசங்க அதிமுக பசங்க. அதோட குனிஞ்ச முதுவை தூக்கி நிமிர்ந்து தலைவியை பார்க்காத கொத்தடிமையா இருந்த பசங்க நீங்க. ஆனா இன்னைக்கு நாங்க எங்க தலைவரை புகழ்ந்தது கொத்தடிமையா? எங்களுக்கு மானம் இல்லை, எங்களுக்கு ரோஷம் இல்லையா அப்படின்னு வந்து திமுக காரங்க ஆவேசப்பட்டிருக்காங்க. திமுக காரங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கா இல்லையா? ஏன்னா திமுகவுடைய தலைவராக யாரை வேண்டுமானாலும் அவங்க வந்து முன்மொழியலாம், தலைவராக தொண்டர்களை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அந்த தலைவரை மக்கள் ஏற்றுக்கொண்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த தலைவர் மக்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு மக்களுக்கு நல்லது செஞ்சால் போதுமே. அவன் சுப்பனா இருந்தா என்ன, குப்பனா இருந்தா என்ன, வாரிசா இருந்தா என்ன, நமக்கு என்ன கிடக்குது? உதாரணமாக சொல்ல போனோம்னா ராஜராஜ சோழன் இருந்தான், அவனும் நல்ல ஆட்சியை தந்தான். அதற்கு பிறகு வந்த ராஜேந்திர சோழன் உலகத்தை குறிப்பா தெற்காசியாவே ஒட்டுமொத்தமாக கட்டி ஆண்டான். நம்ம இந்தியாவில் வந்து ஒரிசா வரைக்கும் ஒட்டுமொத்தமாக பிடிச்சிருந்தான், கலிங்கம் வரைக்கும் போரிட்டான். ஸோ வாரிசு என்கின்ற போது நம்முடைய இந்திய அரசியல் வரலாற்றில் இல்லை தமிழக வரலாற்றில் சிறப்பாக தானே செயல்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வாரிசுகளை எதற்காக குறை சொல்லணும்? திமுக காரங்க சொல்றது ஒரு விதத்தில் நியாயமாக தானே தெரியுது அப்படின்னு வந்து நம்மளுக்கெல்லாம் தோணும். ஆனால் அதுக்கு அதிமுக காரங்களும் பாஜக காரங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பிரிட்டானியா பிஸ்கெட்டே சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் டிவியில் பண்ணுகின்ற விளம்பரத்தை பார்த்த உடனே நான் பிரிட்டானியா பிஸ்கெட் வாங்கலாம்ன்ற எண்ணம் வருதா இல்லையா?
அட அதை சாப்பிட்டா உடல்நல கோளாறு ஏற்படும், ஓகே தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் அதை வாங்குற அளவுக்கு விளம்பரம் பண்ணா நான் வாங்குவேனா இல்லையா? இன்னைக்கு நம்ம வீட்டில் நல்லா யோசனை பண்ணி பாருங்க, எத்தனையோ தேவையில்லாத பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபில் இருக்கும். அதெல்லாம் நம்ம எப்படி வாங்கியிருப்போம்? எல்லாம் விளம்பரம் தான். அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தர் கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஒவ்வொரு வீட்லேயும் வந்து எப்படியா இருந்தாலும் சரி ரெண்டு செல்போனாவது குறைந்தபட்சம் இருக்கும். ஆனால் செல்போனை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசிய தேவை தான், ஒன்று இருந்தால் கூட போதும். ஆனால் ஒரு வீட்டில் மூன்றாவது குறைந்தபட்சம் இருக்கும். அப்பா, அம்மா, புள்ள இல்லை பெண் என்று குறைந்தபட்சம் மூன்றாவது இருக்கும். இதெல்லாம் எதனால் வந்தது? ஒன்றை விட ஒன்று அப்கிரேட் ஆனது அப்படின்னு டிவியில் விளம்பரம் பண்ணுவதும் நம்ம சோஷியல் மீடியாவில் அந்த ஃபோன் ரிவ்யூவை பார்ப்பதுனாலும், அடா இந்த ஸ்னாப் டிராகன் எயிட் ஜென் த்ரீயா, இது என்ன புதுசா, எயிட் எஸ் ஜென் த்ரீ சூப்பரா அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு ப்ராசஸரு, ஒவ்வொரு கேமரா, ஒவ்வொரு யூஐ, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஸ்பெஷலாக வருகின்ற போதெல்லாம் நாம் அதை வாங்குறோம். ஆனால் நம்ம என்னைக்காவது இப்படி சிந்திச்சிருக்குமா? ஒன்னை விட ஒன்று பெட்டராக தான் இருக்கும், அதனால் வச்சிருப்பதே வந்து பார்த்தீங்கன்னா சிறந்தது தான், இப்போதைக்கு அத்தியாவசியம் கிடையாது அப்படின்னு நம்ம யோசிச்சிருக்குமா? இல்லை. அதனால் விளம்பரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி பார்ப்பதனாலும் நம்ம மூளையிலையும் நம்ம மனசுலையும் என்ன ஊறி போயிருக்குதோ அந்த ஊறி போன விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்தில் காட்டுவதனாலும் நம்ம மனசு விளம்பரத்தில் ஒன்றி போய் இருப்பதனாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி விளம்பரம் பண்ணுறதுனாலும் நாம் பொருட்களை வாங்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட கட்சிக்காரங்களாலும் திமுக தலைமையாலும் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரப்படுத்தப்படுகின்றார். மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவுக்கு பாடலை போடுறாங்க. அவர் சாதனை செய்கின்றாரோ இல்லையோ, பார்லிமெண்ட் போன்ற இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பெருமையை பேச ஆரம்பிச்சிடறாங்க. மக்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் சாதனை செய்த தலைவர்கள் கூட மறந்து போறாங்க. உதயநிதி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மனசுல நிற்கிறாங்க. அந்த அளவுக்கு உதயநிதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதற்காக விளம்பரம் பண்றாங்க. இப்படி விளம்பரம் பண்ணும்போது எந்த மக்களாக இருந்தாலும் சரி ஏற்றுக்கொள்வார்கள். அப்படிதான் தலைமுறை தலைமுறையா வந்து பார்த்தீங்கன்னா கீழ்மட்டத்திலிருந்து உழைத்து மக்களுடைய கஷ்டம் தெரிந்து தமிழக மக்களுக்கு என்ன தேவை தேவையில்லை என்பதெல்லாம் புரியாம விளம்பரத்தின் மூலமாக வளர்ந்து வருவதனாலோ இல்ல தந்தையோ பாட்டனாரோ மூலமாக ஒரு தலைவன் வளர்ந்து வருவதனாலோ நம்ம தமிழகத்துடைய தேவையானது தெரியாம போயிடுது. இப்போ போராட்ட களத்திலிருந்து ஒரு தலைவன் எழுந்து வந்தான்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக மீத்தேன் திட்டத்தை கொண்டு வரவே மாட்டான். எட்டு வழிச்சாலை வளர்ச்சியா இருந்தா கூட நம்ம விளைநிலங்களோ மலைகளோ ஆறோ பாதிப்படையாத அளவுக்கு அந்த எட்டு வழிச்சாலையை போடுவான். பரந்தூர் விமான நிலையம் நம்முடைய வளர்ச்சிக்கு தேவையா இருந்தா கூட எங்க அந்த விமான நிலையத்தை அமைக்கணுமோ அந்த இடத்துல அமைப்பான். ஆனா விவசாய நிலங்கள், ஏரி, குளங்கள் இவையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாசமாகாது. அதனால எப்போதும் சரி மக்கள்ல இருந்து ஒரு தலைவன் எழுந்து வரணும். காமராஜர் மாதிரி வரணும், கக்கன் மாதிரி வரணும், இப்படி பல தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தை ஆண்டு இருக்கின்றார்கள். எனக்கு தெரிந்து புரட்சி தலைவர் அவர்களை சொல்லலாம் லேட்டஸ்டாக. ஏன்னா அவர் எவ்வளோ வறுமையில் இருந்தார் என்ற விஷயம் தெரியும். அதனால தான் திரைப்படங்களில் சரியாக நடிக்கின்ற வாய்ப்பு கிடைக்காத தருணத்தில் கூட கை ரிக்ஷா வச்சுக்கிட்டு ஆட்களை மிதிப்பாங்களே, அவங்க குளிர்னால வாடுகின்ற பொழுது கையில் காசு இல்லாத தருணத்தில் கூட அவர் தன்னுடைய சாப்பாட்டுக்கு வச்சிருக்கிற காசெல்லாம் கொண்டு போய் கடையில் கொடுத்து மப்ளர் வாங்கிட்டு வந்து கொடுத்து, எப்போ அதெல்லாம் போட்டுக்கிட்டு மிதிங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி ஏழையாக இருந்து அதே மாதிரி வறுமையின் கொடுமை தெரிந்து மக்களுடைய தேவை அறிந்து ஒரு தலைவன் எழுந்து வந்தான்னு வச்சுங்களேன், என்றென்றைக்கும் போற்றப்படுகின்ற தலைவராக இருப்பான். குறுக்கு வழியில் வர்றதோ இல்லை குடும்ப வாரிசு மூலம் வருவதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் செல்லுபடி ஆகும். அதனால் இங்கே எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், மக்களிடையே கொண்டு போய் சேர்க்குறோம். நீங்கள் மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதோ மக்கள் ஏற்றுக்கொள்வதோ பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு அவர் குடும்பத்தை பார்க்குறாரா, மக்களை பார்க்குறாரா, எதிர்கால நலனை பார்க்குறாரா, இல்லை மக்களுடைய வாழ்வாதாரம் எதில் இருக்கிறதோ அதற்காக செலவிடுகின்றாரா, இல்லை நம்முடைய கலாச்சாரம் பண்பாட்டை பற்றி அவருக்கு என்ன தெரியுது? ஏன்னா உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதுமே வந்து ஒரு எண்பது சதவீத இந்துக்கள் இருக்காங்க. இந்த எண்பது சதவீத இந்துக்களை பொறுத்த வரைக்கும் சனாதனம் பற்றி தெரியும், தெரியாம போகும், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எண்பது சதவீத மக்களுடைய நம்பிக்கையை பாழ்படுத்துருமே, இது சரியா இருக்குமா? மற்றவருடைய நம்பிக்கையை நம்ம வந்து எந்த விதத்திலும் சரி நம்ம கலங்கப்படுத்தாத போது, அதை விமர்சனத்துக்கு எடுத்துக்கொள்ளாத பொழுது, சனாதனத்தை மட்டுமே நாம் வந்து கலங்கப்படுத்துறோமே என்று தெரியாம அரசியல் களத்துக்கு வந்து சனாதன ஒழிப்பு மாநாட்டில் போயிட்டு மக்களுக்கான தலைவராக வரப்போறேன், மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க போறேன் என்று சொல்லுகின்ற ஒரு தலைவர் சனாதனத்தை கொசு போல, டெங்கு போல, மலேரியா போல, கொரோனா போல ஒழிக்கணும் அப்படின்னு பேசுவாரா? பேசிவிட்டு இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் வழக்கு வாங்குவாரா? அப்படியே வழக்கு வாங்கிட்டு பெங்களூர் வரைக்கும் போயிட்டு, ஐயா எனக்கு ஜாமீன் வேணும், இந்தியாவில் பல நீதிமன்றங்கள் பார்த்தீங்கன்னா வழக்கு இருக்குது, அதனால உச்ச நீதிமன்றமானது எல்லா நீதிமன்றத்திலையும் ஆஜராகி நீங்கள் ஜாமீன் வாங்கிட்டு வாங்க, எல்லா நீதிமன்றமும் என்ன சொல்லுதோ அதையெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு நாங்கள் ஒட்டுமொத்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கெல்லாம் ஒரே நீதிமன்றத்தில் விசாரிக்கிற மாதிரி நாங்கள் தொகுத்து தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு பெங்களூர் நீதிமன்றத்தில் ஜாமீன் கொடுங்க அப்படின்னு கேட்டு ஒரு லட்சம் ரூபாய் ஜாமீன் தொகை கட்டிட்டு ஜாமீனில் வெளியே இருக்கிறார். சனாதனம் என்பது நல்லதா கெட்டதா நீ ஆராய வேண்டாம். ஏன்னா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பில் இருந்து சனாதனத்தில் வாழறான். அது நல்லது எது கெட்டது எது என்பதை பற்றி அவனுக்கு தெரியும். ஆனால் ஒரு தலைவர் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைக்கின்ற பொழுது அவருடைய எண்ணமெல்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, யாரை திருப்திப்படுத்தினா நமக்கு தங்கு தடையின்றி வாக்கு வருமோ, தன்னுடைய தாத்தா தன்னுடைய அப்பா எந்த வழியில போனாரோ அதே வழியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி அண்ணாவும் போறார்.
யாரை அடித்தா திருப்பி அடிக்க மாட்டானோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக தலைவனாக இருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் நம்ம உதயநிதி அண்ணா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனாதன விஷயத்தில் பேசியிருக்கின்றார். இன்னைக்கு தன் தந்தையை பார்த்து தன்னுடைய தாத்தாவை பார்த்து இவர் அரசியல் களத்தில் வந்ததுனால தான் சனாதனம் என்றால் என்னன்னு தெரியல. எண்பது கோடி மக்கள் அதை பின்பற்றுகின்ற போது அந்த மக்களுடைய கருத்து என்னன்னு அவருக்கு தெரியல. ஆனால் இந்த எண்பது கோடி மக்கள்ல இருந்து அவர் வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கண்டிப்பாக சனாதன ஒழிப்பை பற்றி பேச மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் நானும் கிறித்துவன், என்னுடைய மனைவியும் கிறித்துவன், நான் பெருமைப்படுகின்றேன் அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு அந்த மதமானது உயர்ந்ததாக அவர் கருதுகின்ற பொழுது எண்பது கோடி பேருக்கு மேலானவர்கள் இந்த சனாதனத்தை தன்னுடைய வாழ்வில் நெறியாக கடைபிடித்து கொண்டு ஆண்டாண்டு காலம் வாழ்ந்துகிட்டு வருகின்ற தருணத்தில் அதை ஒழிப்புன்னு பேசுவாரா? அதனால மக்களிடையே இருந்து வந்திருந்தார்னா எவ்வளவோ விமர்சனத்துக்குள்ளானதாக சனாதனம் இருந்தா கூட அதில் இருக்கின்ற தவறுகளை களைவதற்கான வழியை முற்படுவார். ஆனால் ஒட்டுமொத்தமாக அழிப்பேன்னு சொல்ல மாட்டார். அதனால எப்போதும் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்திலிருந்து வரக்கூடாது தொடர்ச்சியாக, அதுதான் ஜனநாயகம். அதனால தான் பாஜக காரங்களாக இருந்தாலும் சரி, அதிமுக காரங்களாக இருந்தாலும் சரி, கையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வச்சுக்கிட்டு பதவி ஏற்கிறாங்கப்பா. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எதற்காக? ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக. ஜனநாயகம்னா என்ன? ஒரு குடும்பத்திலிருந்து வரக்கூடாது, சாமானிய மக்கள் இருந்து கூட ஆளுகின்ற இடத்துக்கு வரணும். அதுதான் ஜனநாயகம். மன்னராட்சியை ஒழித்து ஜனநாயகம் கொண்டு வந்துரும்னா அது மக்களாட்சி. அதுதான் கான்ஸ்டியூஷன் சொல்லுது. ஆனால் அந்த கான்ஸ்டியூஷனை வச்சுக்கிட்டே வந்து திமுக இருக்கிறவங்களும் காங்கிரஸ்ல இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்று விட்டு குடும்பத்திலிருந்து வந்தவங்களை புகழ்வது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொல்ற மாதிரி, நம்முடைய ஜெயக்குமார் அவர்கள் சொல்ற மாதிரி கொத்துடைமைதான் அப்படின்னு வந்து எல்லாருடைய நினைவாக இருக்கிறது. அதுலேயும் ஜெயக்குமார் அவர்கள் சொல்லுவார், மக்களே வந்து இதுக்கா ஓட்டு போட்டோம் அப்படின்னு கூனி குறுகுகின்ற நிலையாகத்தான் இருக்குது இவங்க தலைவரை வாழ்க என்று சொன்னது அப்படின்னு சொல்றாங்க. தலைவர் எப்போதும் சரி வாரிசுகளாக வரக்கூடாது, அது மக்களிடம் இருந்து போராட்டம் செய்து இந்த மண்ணுக்காக எழுந்து வர வேண்டிய ஒரு தலைவன். அந்த தலைவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் மக்களுடைய பிரச்சனையை அறிந்தவனாக இருப்பான், அவன் தான் பிரச்சனையை தீர்க்கின்றவனாக இருப்பான். சரி நண்பர்களே, அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா திமுக எம்பிக்களை வச்சு செஞ்ச விஷயமும் அதுக்கு சப்போர்ட்டாக வந்து ஜெயக்குமார் அவர்கள் சொன்ன வார்த்தையும் சரிதானா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.